இப்போ நாங்களாம் வந்து கெஞ்சி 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 கேட்டதுக்கு அப்புறம் தானே இப்போ உங்க மண்டையிலே அது உரைச்சிருக்கு. அரசாங்கத்திட்ட வாங்கின சம்பளத்தை தூக்கி போட்டு போயிடுங்களா? இதை கேட்கறதுக்கு மாநில முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் தைரியம் இருக்கா? வாழக்கூடிய சமூக மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கிட்டு போன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அது தெரிய தேவையில்ல. என் வீட்டு பிள்ளைங்களோட வேலை போயிடும் விடமாட்டேன்னு சொல்லிட்டு எதிர்த்து கேட்க தேவையில்ல. புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் கையாலாகாத தனத்தை வெளியில கொண்டு வந்தேன். ஆனா இந்த சிந்தனை எல்லா சட்டமன்ற உறுப்பினருக்கும் வரணும். ஏன் வரலன்னு தெரியல. இதை எல்லாத்தையும் தேர்தல் நேரத்தில் நீங்க எதிர்கொள்வீங்க.
அண்ணா வணக்கம். நேற்று தலைமைச் செயலகத்தில் தனிநபர் போராட்டத்தை பண்ணியிருந்தீங்க. பாண்டிச்சேரியில் வந்து ரொம்ப ஒரு பரபரப்பான செய்தியாக பத்திரிகைகளில் கூட பார்த்தோம். என்ன காரணத்துக்காக அந்த தனிநபர் போராட்டத்தை நீங்கள் மேற்கொண்டீங்க?
முதல் KARPI STUDIO நேயர்களுக்கு வணக்கம், உங்களுக்கு வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் வந்து கடந்த 10-15 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு பணி நியமனம் என்பதே வந்து ஒரு கனவாகவே இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு பணி நியமனங்களில் தொடர்ச்சியாக அந்த பணியெல்லாம் வந்து நியமனத்தை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மாணவர் கூட்டமைப்பு வந்து போராட்டங்கள், அதே மாதிரி எந்தெந்த வேக்கன்சி இருக்குது அந்த வேக்கன்சிலாம் ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு கடிதங்கள், அது மாதிரி நாங்கள் எங்களுடைய இயக்கம் வந்து தொடர்ச்சியாக இந்த அரசு பணி நியமனங்களை பண்ணணும். ஏன்னா இந்திய அளவில் வேலைவாய்ப்பு இல்லாத மாநிலம் என்ற இதில் வந்து முதல் இடத்துல புதுச்சேரி இருந்தது. இப்போ அந்த அளவுக்கு வந்து இங்கே கல்வி சாலைகளும் கல்லூரி சாலைகளும் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய அதில் நம்ம வந்து அந்த வளர்ச்சியில் காட்டின அந்த அக்கறையை நம்ம வீட்டு பிள்ளைங்க வந்து இங்கேயே படிக்கிறதுலையோ இங்கேயே வேலை வாங்கி இங்கே வேலை வாங்கி இருக்கிறதுக்கான கட்டமைப்பு வந்து புதுச்சேரி மாநிலத்தில் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து வருத்தத்துக்குரியது. இதற்கிடையில் எல்லாருமே வந்து அரசு பணியை மட்டுமே நம்பினா மட்டும்தான் ஒரு நல்ல அதிகாரத்துக்கு போக முடியுன்ற ஒரு நிலை வந்து இங்கே இருக்குது. அதை விட்டுட்டா நம்ம வந்து வெளி மாநிலங்களுக்கு எங்கேயாவது போகணும், அப்படிப்பட்ட நிலை இருக்குது புதுச்சேரியில். எனவே இந்த அரசு பணி நியமனத்தை வந்து நாங்கள் ரொம்ப நீண்ட நாளாக தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுருக்கிறோம். கல்வித்துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள், ஃபயர் சர்வீஸு, போலீஸு, இன்னும் வந்து விஏஓ, எல்டிசி, யூடிசி, இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, இதை நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுருக்கோம். ஆனால் அரசாங்கம் கிட்டத்தட்ட சென்ற 5 ஆண்டு காலம் வந்து நிர்வாகிகளே அதை ஒட்டுமொத்தமாக நின்று தடுத்தாங்க. இப்போ என்னன்னா, ஒரு ஒன்றிய அரசால் நியமிக்கப்படக்கூடிய துணைநிலை ஆளுநர், தலைமைச் செயலர்கள், செயலர்கள், இது மாதிரி ஆட்கள் வந்து ஒரு பயங்கரமான நிர்பந்தம் இருந்தது. அதாவது இப்போ இபியில் வந்து கான்ட்ராக்டில் தான் எடுக்கணும்னாங்க. போன எல்ஜி அந்த கிரண்பேடி அவர்கள், காவலர் தேர்வை நடத்தவே விட மாட்டோம். நாங்களாம் ஒரு சின்ன ஆள், எங்ககிட்ட வந்து சேலஞ்சு வச்சாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை கிடைக்கும் கிடைக்காது, இந்த போலீஸ் வந்து நீங்கள் ஏஜ் ரிலாக்ஸேஷனோட நடத்த முடியாதுன்னா சாதா கேட்க கோரிக்கை வைக்க போகிறவங்ககிட்டலாம் வந்து சேலஞ்செலாம் வச்சாங்க. உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெட்டிஷன்ஸை தூக்கி போட்டாங்க. இது மாதிரியான விஷயங்களை எதிர்த்து தான் வந்து கடந்த ஆட்சி காலத்தில் எங்களுடைய இயக்கம் வந்து தொடர்ச்சியான போராட்டங்களை வந்து கையில் எடுத்தோம். வீதியில் வந்து மொட்டை அடிச்சிருக்கோம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்டு பிச்சை திருவடி ஏந்தி பட்டதாரி இளைஞர்கள் பிச்சை எடுத்திருக்கிறோம். இது மாதிரி பல்வேறு போராட்டங்களை நாங்கள் செஞ்சதுக்கு வந்து காரணம் வந்து இப்போ இந்த அரசு பணிகளில் வந்து எப்படியாவது சீக்கிரம் எடுத்துடணும், அந்த வயது மூப்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த பணி நியமனங்களை நடத்தணும் அரசாங்கம் அப்படின்னு தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. இப்போ அது அந்த அந்த போன ஆட்சி காலம் முடிந்து இப்போ இன்னைக்கு இந்த அரசு வந்ததுக்கப்புறம் நீண்ட நாட்களாக அரசு பணியே இல்லை. இப்போ இந்த கோரிக்கை நாங்கள் ஏற்கனவே வச்சிருக்கோம். இப்போ அரசு பணி நியமனமே இல்லாமல் இருந்துட்டா ப்ரொமோஷன்ஸில் ஒரு சிலர் போயினே இருப்பாங்க. கீழே இருக்கக்கூடிய நிர்வாகம் வந்து நாளைக்கு வந்து நிலை குலைஞ்சு பண்ணி நிற்கும், அனுபவம் உள்ளவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ நிலை குலைஞ்சு நிற்கும். இதெல்லாம் வந்து முன்னாடி நிரப்பணுன்ற கோரிக்கைலாம் நாங்கள் பல முறை வச்சுருக்கோம். அது வந்து இந்த ஆட்சியில் வந்து அந்த பதவி நிரப்பும் பணியை வந்து நாங்கள் போராடின அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்போ வந்து உள்துறை அமைச்சர் வந்து நேரடியாக வயது தளர்வு கொடுத்தது. அப்போ வயது தளர்வு வந்து என்னென்னா கோவிடுக்காகவோ இல்லை வயது தளர்வு ஒரு ஆண்டு வயது தளர்வோ அப்படிலாம் கொடுக்கல. ஆர்ஆர் எதிர்த்து நாங்கள் சேலஞ்ச் பண்ணோம். ஏற்கனவே அந்த ஆர்ஆர் வந்து 24ஆக இருந்தது வயசு. இவங்க திடீர்னு புது ரூலை போட்டு 22ன்னு சொல்லிட்டு வயசை கட் ஆஃப் பண்ணாங்க. அந்த வயசை வந்து ஏற்றுக்க மாட்டோம், 24 வயசு தான் கொடுக்கணும். அது இல்லாமல் நீண்ட காலத்துக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய அரசு பணின்றதுனால அந்த வயதை கொடுங்க, அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு பயனடையும். இப்போ ஒரு காவலர் தேர்வுக்கு வந்து உடல் தகுதி தேவை. அவங்க வந்து ஒருத்தன் ஓன்னா தான் மைதானத்தில் ஓன்னா உடல் தகுதி இல்லை இருக்கிறவங்க தான் நீங்கள் தேர்வு செய்ய போறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ஒரு 2 வயசு 3 வயசு கொடுக்கறதுல வந்து அந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது தெரியல. இப்போ வந்து போராடி வாங்கின அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனை இப்போ வந்து 22ஆ திரும்ப மாற்றிருக்காங்க. இப்போ 2 முறை வந்து 24ஆ கொடுத்தவங்க இப்போ 22ஆ மாற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்லேருந்து தொடங்கி எல்லா அரசு பணி இபியில் இருக்கக்கூடிய எவ்வளோ இளைஞர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ள பிறந்தவங்க, அதாவது 97 அதுக்கு மேலே பிறந்தவங்க, இந்த 97 கீழே முன்னாடி பிறந்தவங்களாம் ஒட்டு மொத்தமாக அரசு பணிக்கே தகுதி இல்லாதவங்க போலியும் ஒரு தீண்டத்தகாத ஏஜ் குரூப் மாதிரி அவங்கள வந்து ஒதுக்கி வச்சுட்டு ஒரு சமநிலை இல்லாத ஒரு தேர்வை வந்து நீங்கள் நடத்துறது வந்து ஏற்புடையதில்லை. ஏன்னா தொடர்ந்து இதற்காக களமாடி இந்த போஸ்டிங் எடுக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. காலத்தோடு இந்த அரசாங்கம் வந்து அந்த எக்ஸாம்ஸ் நடத்தி அந்த வேக்கன்சிஸை ஃபில் பண்ணியிருந்தா Age Relaxation கொடுன்ற பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. காலத்தோடு இவங்க வந்து நடத்தலை. இவங்க வந்து தொடர்ச்சியாக நடத்துன இப்போ எஸ்ஐ எக்ஸாம் வந்து 2015, அப்போ 2010 எடுத்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி நடக்க போதா? இது மாதிரி வந்து இவங்களுடைய ஒவ்வொரு எக்ஸாமும் வந்து அது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தது ரீசன். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தது யார் தப்பு? அரசு தானே அதுக்கு தீர்வு பண்ணணும். இப்போ தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் எட்டு எட்டுமே வச்சுட்டு சரியா நடந்ததுன்னா யாரும் நீதிமன்றத்தை நோக்கி போனால் நீதிமன்றம் வந்து கட்ட வச்சு உட்காந்துக்க போதா? இல்லை. தவறு பண்றீங்க அரசாங்கம். இப்போ தவறு பண்ற அதிகாரிகளை அங்கேருந்து நீக்கிட்டு ஒரு நல்ல திறமையானவங்கள அந்த இடத்துக்கு வைக்கணும். இல்லை ஒரு அட்வைசர் கமிட்டியாவது வைக்கணும் இந்த செலெக்ஷன் இதுக்கு. இப்போ வந்து ஒரே மாதிரியான இப்போ இந்த சமீபத்தில் வந்து ஆளுநர் அறிவிச்சிருந்தார், இந்த சி பிரிவு எல்லாத்துக்கும் வந்து ஒரே எக்ஸாமாக மாற்றுற மாதிரி போர்டு ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த போர்டை வந்து நாங்கள் நீண்ட நாளாக கேட்டிருந்த ஒரு விஷயம். அதுக்கு நாங்கள் வந்து பாராட்டுறோம், வாழ்த்துறோம். இந்த நல்ல விஷயத்தை வாழ்த்தும் போது மற்ற விஷயத்தை எதிர்த்து கேட்குறாங்கன்னா இது வந்து வேலையிலே குறை சொல்றதுக்காக கேட்குறாங்கன்ற பார்வை வந்து இந்த அரசாங்கம் பார்க்கக்கூடாது. அரசாங்கம் வந்து இது வந்து மக்களுக்கான பிரச்சனையை இவங்க எடுத்து சொல்றாங்கன்றதை பார்க்கணும். எவ்வளோ பட்டம் படித்த கோல்டு மெடலிஸ்ட்லாம் வந்து நின்றுன்னு இருக்கிற பொலிட்டிஷியன்ஸ் எல்லாரையும் அதிகாரி யாரை பார்த்தாலும் காலில் விழுந்துன்னு அந்த பிள்ளைகளுக்கு வந்து எப்படியாவது ஒரு அரசு பணின்றது ஒரு கனவான மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அவங்க எல்லாரும் வந்து அப்படி அழுவ வச்சு அவங்கள கஷ்டப்படுத்தி நீங்கள் செய்யறது வந்து எந்த விதத்தில் சரி? இது வந்து நியாயமானதா இல்லை. இதற்கிடையில சில இபிக்கு வந்து ஒரு வழக்கு போடுவோம். இப்போ 24ஆம் தேதி நடந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சம்பந்தமாக வந்து ஒரு வழக்கு போடுறோம். இதில் எல்லாத்தையும் வந்து நீதிமன்றங்கள் வந்து இந்த வயது தளர்வை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு ஆர்டர் போடுது. இப்போ இபி இதை வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போடுது. பிசிஎஸ்ஐ ரிலாக்ஸேஷனை வந்து அலோ பண்ணுங்கன்னு சொல்லி போடுது. அதுக்கு ஒரு கேஸ் நடக்குது, அலோ பண்ணுங்கன்னு போடுது. எல்லா நீதிமன்றத்தை நோக்கி எதுக்கு ஓடுறான்? அரசாங்கத்துக்கு வந்து நீங்க என்ன சொல்றீங்க? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து மேடையில் பேசும்போது மத்தியில் இருக்கக்கூடிய அரசு தரமாட்டுது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப கடைசியா இபியோடைய ஆர்டர் வேலைவாய்ப்பு ஆர்டர் கொடுக்குற அன்னைக்கு 70 பேருக்கு கொடுக்குற அன்னைக்கு என்ன சொன்னீங்க? ஆசிரியர் அங்க இருக்கிற அதிகாரிகள் மனசு வைக்கணும், பட்டதாரிகள்லாம் வந்து கண்கலங்கி அழுகும் போது கஷ்டமா இருக்கு. இப்போ நாங்களும் வந்து ஹாப்பியா ஐயோ முதலமைச்சர் வந்து செய்யணுன்ற எண்ணத்தோடு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நீங்க ஒன்றிய அரசு தான் ஒத்துக்கல, அதிகாரிங்க ஒத்துக்கல, கோர்ட் ஆர்டர் வாங்கி வரும்ல. அப்ப கோர்ட் ஆர்டர் கன்சிடர்னு இருந்தாருன்னா அலோவ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
இப்போ முதலமைச்சரோட தலைமைச் செயலர் பெரிய ஆளு. இப்போ முதலமைச்சர் கையொப்பம் போடாமல் அவங்க வந்து அப்பீல் போக முடியாது இல்லை. ஒரு கோர்ட்டுக்கு வழக்குக்கு முதலமைச்சரோட கையெழுத்து இல்லாமல் அப்பீல் போக முடியாது. நான் போட மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே முதலமைச்சர். நான் அப்பீல் போட மாட்டேன், நீங்கள் வந்து ரிலாக்ஸேஷன் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அந்த கன்சிடர் வாங்குற ஒரு பையன் வேலையா கொடுக்க போறீங்க டைரக்டா. அந்த எக்ஸாம்ல போட்டிடுறதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல, அந்த வாய்ப்பை ஏன் மறுக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன், மைதானத்துல ஓடனா ஓடுற சின்ன பையனோட ஒரு பெரிய பையன் ஓடணும்னா பெரிய பையன் பின்தங்கி நிற்க போறான், சின்ன பையன் கொஞ்சம் நல்லா ஸ்மார்ட்டா ஓடுவான். திறமை உள்ளவனாலும் ஜெயிக்க போறான், தொடர்ச்சியா பயிற்சியில இருந்தவனாலும் ஜெயிச்சு வர போறான். அப்போ ஒரு திறமையானவன் தானே கிடைக்க போறான். நீங்க திறமையானவன் தானே எடுக்க போறீங்க. மைதானம் முடிச்சுட்டு வந்து எக்ஸாம் எழுதினாலும் அவனும் திறமையானவன் தானே வர போறான். மார்க் அடிப்படையில் தானே எடுக்கிறீங்க. இப்போ அங்க போலித்தன்மை ஒன்றும் கிடையாது இல்லை. பொய்யான ஆளை வந்து குறுக்கு வழியில நீங்க வச்சிடல. அப்போ நீங்க உங்களுடைய நிர்வாகம் வந்து பொய்யான ஆளுங்களை ஒரு வேளை வைக்கிறாங்கன்ற நிறைய பேர் சொல்றாங்களே, கோச்சிங் சென்டர்ஸ் வரலாம் அக்ரிமெண்ட் போட்டுன்னு வெளியில இருந்தெல்லாம் ஆளுங்களை கூட்டு வந்து வைக்கிறாங்கலாம் சொல்றாங்க. அது மாதிரி ஏதாவது வந்து போலித்தனம் பண்றீங்களா? இல்ல இல்ல. அப்போ உங்க நிர்வாகத்து மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா சமமான ஒரு வாய்ப்பு, ஒரு முறையாவது ஒரு வாய்ப்பு. அதுக்கு முன்னாடி 96ல வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் மூலமா இன்டர்வியூ ஒரு முறை கூட வரலனாக்கா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் தரலன்னு ஒரு ஜியோ வந்தது. அந்த ஜியோலாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, இங்க இருக்கா இல்லைன்னே தெரியல. அது இல்லாம இங்க இருக்கிற தலைமைச் செயலர்லாம் வந்து அவங்கள காட்டாட்டு தர்பார் மாதிரி இருக்குது அந்த தலைமைச் செயலகம். அவங்க நினைக்கிறது தான் பாண்டிச்சேரின்ற மாதிரி. ஏன்னா நான் சமீபத்தில் EWS ஒதுக்கீட்டுக்காக மதிப்பிற்குரிய சகோதரர் சுகுமாரன் மற்றும் வந்து முன்னாள் ரிட்டையர்டு அண்டர் செக்ரட்டரி ஒருத்தர், இவங்கெல்லாம் நாங்கள் கூட்டின்னு வந்து EWS reservation சம்மந்தமாக பேச போனோம். ரொம்ப சர்வசாதாரணமாக பெரிய பெரிய ஆள்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்க, இப்போ நாங்கள் வந்து பார்த்து என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி என்னமோ நான் மட்டும்தான், நான் கையெழுத்து போட்டு தான் இந்த வேலையை நடக்கும், நீ யாரை வேணாலும் பார்த்துட்டு வந்து என்ன பண்ண போற, முதலமைச்சர்லாம் பார்த்தாக்க நீ என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரியான தோரணையில் தலைமைச் செயலர் பேசுறது பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. அப்போ இந்த தலைமைச் செயலர் தான் இதுக்கு முடிவு. இப்போ கடைசியாக ஒரு ஆர்டரு இப்போ இன்னைக்கு கோர்ட்டில் நடந்துருக்குது. நீதிமன்றம், மாண்புமிகு நீதிமன்றம் வந்து இங்கே ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு ஆளுநருக்கு தான் அதிகாரமா, சரி ஆளுநருக்கே கடிதம் அனுப்புறோம்னு சொல்லிட்டு ஆளுநருக்கே டைரக்டா வந்து நீங்க வந்து உங்களுடைய கருத்தை, உங்களுடைய ரிலாக்ஸேஷன் தர்றது எது தடுக்குதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மறுபடியும் தலைமைச் செயலர் தான் அதுக்கு கடிதம் எழுதி அனுப்புறாரு. ஆளுநர் முடிவு எடுக்கலாமே. பாண்டிச்சேரியில் இது 10-15 வருஷம் வேலைவாய்ப்பு கனவா இருக்குது. இன்னைக்கு வந்து நீங்க நடத்துகிற எக்ஸாம் எல்லாம் அப்படி பியூரா நடத்துறீங்களா? கோஆபரேட்டிவ் எக்ஸாம் நடத்துறீங்க. அந்த எக்ஸாம்ல 90-95 மார்க் வந்து தேவையில்லாத சப்ஜெக்ட்லேருந்து கேட்டு மெயின் சப்ஜெக்டான அக்கௌண்ட் ஆடிட்டிங்லேருந்து கொஸ்டின் கேட்கல. இன்னைக்கு இப்போ சமீபத்தில் ஒரு பத்திரிக்கை வந்து வெளியிட்டு இருந்தது, இது மாதிரி வந்து கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமில் வந்து தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படாததனால் உள்ளே வந்து திறமையானவர்கள் இல்லை அக்கௌண்ட் ஆடிட்டிங்லன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஹோம்கார்டு தேர்வில் டிபார்ட்மெண்ட்டு தான் குழப்பம் பண்ணிச்சு. உயர்நீதிமன்றம் ஒரு சூப்பரான தீர்ப்பு கொடுத்தது. கேஸ் போட்டவங்களுக்காவது வந்து வாய்ப்பு கொடுத்துருங்க, சரி நீங்கள் ஒரு ஆனரரி போஸ்ட்டு சிம்பிளாக வந்து கவர்மெண்ட் முடிச்சிருக்கலாம். அதுக்கு மேல்முறையீடு போனீங்க. இன்னைக்கு 68 பேரை வந்து வீதியில் நிறுத்திருக்கீங்க. இந்த அரசாங்கம் தான் நிறுத்துச்சு அதை. அப்போ வந்து இப்போ நீங்கள் செய்கிற தப்பை அடுத்தவங்க முதுகுல சாட்சி விட்டுட்டு இங்கே இருக்கிற ஒரு சில அதிகாரிகளுடைய தவறான நடவடிக்கை. இப்போ சமீபத்தில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல நடந்ததில் கிட்டத்தட்ட 25 கொஸ்டின் மேலே தப்பு. அட எங்கடா போயிட்டு நீதிமன்றம் கோர்ட்டுன்னு போய் போய் எத்தனை நாளைக்கு அலையிறதுன்னு வேணான்னு சொல்லி தூக்கி போட்டாச்சு. ஆனால் இது எல்லாத்துலேயுமே Age Relaxation தர சொல்லி ஒரு 10 பேர் 5 பேர்னு சிங்கிளாக போயிட்டோம். ரிலாக்ஸேஷன் வாங்கின்னு வரான், எனக்கு கொடுங்க ரிலாக்ஸேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு ரிலாக்ஸேஷன் கூட தர எண்ணம் இருந்திருந்தா இந்த அரசாங்கம் கொடுத்துருக்கலாம் இல்லையா? இப்போ கோர்ட்டுக்கு சொல்லும் போது கோர்ட்டில் வந்து ஜிபி ஒன்று பேசுகிறாங்க, இங்கே வந்து அரசாங்கம் ஒரு மாதிரி நடக்குது, தலைமைச் செயலகம் ஒரு மாதிரி நடக்குது, அந்த அதுக்கு கீழே இருக்கிற தனித்தனி துறை வந்து வேற மாதிரி நடக்குது, முதலமைச்சர் ஒரு மாதிரி இருக்கிறாருன்னா அமைச்சர்கள் வேற மாதிரி இதுன்னா அரசாங்கமா என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு கோரிக்கை வைக்கிறவங்க வந்து ஏதோ எதிரிகளை பார்க்குற மாதிரி பார்க்கறது. நாங்கள் வந்து உண்மையான பாதிப்புகளை சொல்கிறோம், வலியை சொல்கிறோம். அவன் அவன் வைத்த வாயை கட்டி பிள்ளைங்களை வந்து பட்டம் படிக்க வச்சு அவங்கள வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போனது என்ன நோக்கத்தினால, ஏதோ என் புள்ள நல்லா வாழுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த விஷயம் வந்து ரொம்ப எனக்கு வந்து நெஞ்சை உறுத்தக்கூடிய ஒரு இதுவாக மாறுது. என்னன்னா அந்த பசங்களோட கண்ணீரை நான் பார்க்குறேன். வயது கேட்டு அவங்க வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? அதாவது ஒரு பையன் வந்து 0.25 வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல போகிறான் டீச்சர்ஸில். சாரி, ஒரு பொண்ணோ ஒரு பையன் பாயிண்ட் அந்த மாதிரி பாயிண்ட் சம்திங்கில் வெயிட்டிங் லிஸ்ட்ல போகிறான். வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து மொத்தமாக இப்போ எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறீங்கல்ல, இந்த முடிவு அன்னைக்கே நீங்கள் வந்து புதுசாக போட போகிறோம், ஒட்டுமொத்த ஓவரால் எல்லா வேக்கன்சியும் போடுவோம்னு அன்னைக்கே முடிவு எடுத்துக்கலாமே. இப்போ நாங்களாம் வந்து கெஞ்சி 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 கேட்டதுக்கு அப்புறம் தானே இப்போ உங்கள் மண்டையிலே அது உரைச்சிருக்கு. ஓகேங்களா? இது முன்னாடியே இந்த முடிவு எடுத்திருந்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் போட்ட எல்லா போஸ்டையும் சேர்த்து இருக்கிற வேக்கன்சி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டுருக்கலாமே. நாங்கள் இதை கர்நாடகாவில் ஏற்கனவே பின்பற்றினுக்கிறாங்க, அந்த முறையை இங்கே பின்பற்றுங்கன்னு கூட கேட்டோமே, அப்படி கூட சொன்னோம். தேர்வு முறையை பாடமுறையில முறைப்படுத்தணும். இது ஊர்காவல் படை தேர்வுல சப்ஜெக்ட் வைஸ் இருக்கக்கூடிய மார்க்ல ஏற்றி இறக்கி, அதாவது காப்பி பேஸ்ட் கொஸ்டின் பேப்பர், இவங்க அறிவுக்கு கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்றது கிடையாது. எங்க இருந்தா காப்பி பண்ணி அதை எடுத்து வந்து பேஸ்ட் பண்ணி அதை கொஸ்டின் பேப்பர் கூப்பிடுறது. ஏதாவது ஒரு ஸ்டேட்ல யாராவது உருவாக்கி வைக்கிற கொஸ்டினை அது எந்த சப்ஜெக்ட் கேட்டாங்க, அது என்ன வேலைக்கு கேட்டாங்கன்னு தெரியாது, இங்க இருக்கிற எந்த வேலைக்காக கேட்கறது. அப்படி கேட்டு இன்னைக்கு வந்து எடுத்து வந்து போட்டதுனாலதான் ஊர்காவல் படை தேர்வுல இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்தது, கோஆபரேட்டிவ் தேர்வுல இந்த பிரச்சனை வந்தது. இப்ப ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேயே அதே பிரச்சனை வந்துக்குதுன்னு சொல்றாங்க. ஒரே கொஸ்டினுக்கு 2 ஆன்சரு 3 ஆன்சர் கொடுத்து டிக்கெட்டுன்னு சொன்னா நீங்க முடிவு பண்றது தான் ஆன்சர்னு சொன்னாங்க. இப்போ ஒரு கொஸ்டினுக்கு 2 ஆன்சர் 3 3 ஆன்சர் கொடுக்குறீங்க கீழே. அந்த 3 ஆன்சர்ல 2 ஆன்சர் ரைட்னா நான் எந்த ஆன்சரை டிக் பண்ணணும்? அப்ப நீ டிசைட் பண்றது ஆன்சர்னு சொல்லி சொல்றீங்க. அதுக்கப்புறம் அப்ப அது யாரோட தப்பு? அப்ப நான் நீ சொல்றது கிடையாது, இதுவும் ஆன்சர் இருக்குன்னு சொல்லி நிரூபிச்சுட்டா பதவி விட்டு போயிடுவீங்களா? இத்தனை மாசம் அரசாங்கத்திட்ட வாங்கின சம்பளத்தை தூக்கி போட்டு போயிடுவீங்களா? இதை கேட்கறதுக்கு மாநில முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் தைரியம் இருக்கா? இதை கேட்பீங்களா? அதிகாரிங்கிட்ட கேட்பீங்களா? ஓ, இப்படி வந்து சேலஞ்ச் பண்றானுங்கய்யா வெளியில இருக்கிற இயக்கவாதி இல்லை, இப்ப இது என்ன மாதிரி வீணா போன ஒருத்தவன் சேலஞ்ச் பண்றான், நான் சேலஞ்ச் பண்றேன் வந்து கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற தப்பு நாங்கள் வந்து எப்போ வந்து காட்டுறேன், அந்த கொஸ்டின் பேப்பரை திருத்திட முடியுமா? இதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் எக்ஸாம்ல தப்பு நடக்கலையா? எந்த ஒரு எக்ஸாம் இருந்தாலும் அதுல ஒரு 6 கொஸ்டின் 7 கொஸ்டின் எப்படி தப்பு நடக்கும்? ஏன் அந்த தப்பை வந்து சரிப்படுத்தி நீங்க வெளியிட மாட்டீங்க? இப்படிலாம் வந்து அந்த தேர்வு கட்டுப்பாட்டு குழு வந்து ஒரு ரொம்ப தொடர்ச்சியான சுதப்பல். ஆனா இந்த சுதப்பல் எதையுமே இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டுல காட்டுறது கிடையாது. இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டுல மட்டும் எப்படி எக்ஸ்ட்ராவா போட்டு கொடுக்குறீங்க? 2019க்கு அப்புறம் வந்த இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டை 2010ல இருந்து இருக்கிற வேகன்சி சீட்லாம் எப்படி கொடுக்குறீங்க? உங்க இப்ப அவங்க தான் அரசு அதிகாரிகள் தான் கொடுக்குறாங்கன்னா நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கின்னு பெரும்பான்மை சமூகம் இங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய சமூக மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கின்னு போன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அது தெரிய தேவையில்ல. என் வீட்டு பிள்ளைங்களோட வேலை போயிடா விடமாட்டேன்னு சொல்லிட்டு எதிர்த்து கேட்க தேவையில்ல. யானத்துல இருந்து ஒரு எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் வந்து ஃபைலை தூக்கின்னு சுத்துறாரு. ஏன்னா அங்க இருக்கிற பெரும்பான்மை மீனவ சமுதாயத்துக்கோ தலித் சமுதாயத்துக்கோ இந்த சீட்டு போய் சேரல. அவன் ஒரே ஒருத்தர் சீட்டு வாங்குறான்னா ஆந்திராவில இருந்து குடிபெயர்ந்த ரெட்டியார் அசிஸ்டன்ட்ல 23 சீட்டு வாங்கிக்கிறான். 23 சீட்டு ஒரே ஸ்டேட்டுக்கு போகுது. அப்ப இது வந்து எப்படி இடபிள்யூஎஸ்க்கு மட்டும் உங்களால செய்ய முடியுது? கூடுதலா எப்படி செய்வீங்க? முன்கூட்டியே வந்து கடிதம் கொடுக்குறோம், முதலமைச்சர் நோட்டு போடுறாரு, அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு தலைமைச் செயலர் வந்து எக்ஸாம் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுங்க அனௌன்ஸ் பண்றீங்களே, எப்படி பண்றீங்க? அதை மட்டும் இன்னைக்கு நீதிமன்றத்துல வழக்கு ஃபைல் ஆகுது. நாளைக்கு நீதிமன்றம் வந்து குவாஷ் பண்ணிட்டானாங்க, குவாஷ் பண்ணிட்டு போயிடுவீங்களா? ஒரு ஒரு நீங்க தப்பு பண்ணீங்க, நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். இதே தப்பை வந்து தொடர்ச்சியா செஞ்சீங்கன்னா இது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஊண்டிங்கா இருந்தது. சார், வேற வழி இல்லை. இப்போ வந்து எல்லா அரசு பணியை எதிர்நோக்கி இருக்கும்போது ஒரு காவல்துறைக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டா அது வந்து இளைஞர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏன் நாளைக்கு வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுறக்கூடாது. ஒண்ணு. இன்னொரு விஷயம், இந்த மாநிலத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி மக்களை சந்திக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இவங்களுக்கெல்லாம் சின்னமா கொஞ்சமாவது இது மாதிரி நம்ம ஊர் பிள்ளைங்க வேலை வாய்ப்புன்னு சார்ந்த சிந்தனை இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஏன்னா அவங்களாம் செய்ய வேண்டிய விஷயம் இது, அவங்க எழுப்ப வேண்டிய பிரச்சனை. இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களோ தன்னுடைய தொகுதி மக்கள்ல இருக்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்புல என்ன பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டு நீங்களாம் பேசியிருந்தீங்கன்னா நான் போய் அங்கே போராட்டம் நடத்தணுன்ற தேவையில்லை. அப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வியா உருவாக்கணும். கூட்டம் கூட்ட முடியாத ஆளோ கூட்டம் கூட்டுறவங்க தான் தலைவனெல்லாம் கிடையாது. நான் வந்து என்னுடைய கோரிக்கையை பெரியார் சொன்ன வகையில என் கோரிக்கையில நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன். புதுச்சேரி மாநில மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து முறைப்படுத்தணும், வயது தளர்வு வேணும், இடபிள்யூஎஸ்ல முறைப்படுத்தணும் உள்ளிட்ட எல்லா கோரிக்கையும் பிடிச்சின்னு போயிட்டு நான் வந்து தலைமைச் செயலகத்திட்ட நின்று புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் கையாலாகாத தனத்தை வெளியில கொண்டு வந்தேன். இதான் உண்மை. இன்னைக்கு வந்து அதே சூழல்ல இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு சாம்பிள் போராட்டம் ஒன்று பண்ணிக்கிறேன். ஒரு குறைவான கூட்டத்தை கூட்டி இன்னைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தான் இன்னைக்கு நடத்தியிருக்கிறோம். இந்த Age Relaxation மற்றும் இடஒதுக்கீடு சார்ந்து தொடர்ச்சியாக அரசு பணி நியமனம் நடக்கும் குளறுபடிகளை வெளில கொண்டு வருவதுமாக இன்னைக்கு பத்திரிகை ஊடகங்களை வர வச்சு ஒரு போராட்டம் பண்ணியிருக்கோம். இந்த போராட்டம் நிற்காது, இன்னும் கடுமையான போராட்டங்களாக மாறினே இருக்கும். மாற மாற இந்த கூட்டம் பெருகினே இருக்கும். புதுச்சேரி மாநிலத்தில் அரசாங்கம் வேலையில்லா பட்டதாரிகளை சாதாரணமாக நினைத்து எடை போட்டு விட வேண்டாம் என்ற, ஏன்னா அங்கே வலி சுமந்துருக்கான், எப்படியாவது ஏதாவது கிடைச்சிடாதான்னு சொல்லிட்டு இங்க அவங்க காலில் விழுறான். காலில் விழுறத வந்து ரொம்ப ஈஸியாக நினச்சிங்கன்னா நாளைக்கு எதிர்கொள்ள வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். எந்த ஒரு கோட்டையையும் உடைக்கும் சக்தி இங்கே இருக்கக்கூடிய மாணவ சமுதாயத்துக்கு இருக்குது, இளைஞர் சமுதாயத்துக்கு இருக்குன்றத மறந்துட்டு நாளைய தலைமுறைகிட்ட வந்து தேவையில்லாத வந்து விஷயங்களை வந்து ஈகோ ரைஸ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கும் விஷயத்தை செய்யாதீங்க. தலைமைச் செயலகத்துக்கிட்ட தைரியமாக தட்டி கேட்கும் நபர்களை நாங்கள் வந்து கட்டாயமாக ஆதரிப்போம். காவல்துறை கைது செய்தது, காவல்துறை கைது செய்து காவல் நிலையத்துக்கு கொண்டு போனாங்க. நான் என்னை வெளியில விட்டால் நான் போய் ஆளுநர் மாளிகையில் உட்காருவேன்னு சொன்னேன். மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் செய்தி கேள்விப்பட்டு ஒரு மதியம் 3 மணிக்கு வந்தார். வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, நாங்களாம் கூட வரோன்னாரு. இன்னைக்கு அவரும் வந்து கலந்துனார் ஆர்ப்பாட்டத்தில். ஆனால் இந்த சிந்தனை எல்லா சட்டமன்ற உறுப்பினருக்கும் வரணும். ஏன் வரலன்னு தெரில. இதை எல்லாத்தையும் தேர்தல் நேரத்தில் நீங்கள் எதிர்கொள்வீங்க, நாங்கள் வந்து எதிர்கொள்ள வைப்போன்ற விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன். தோழர் அவர்களுக்கு இது சார்ந்து நேரம் ஒதுக்கி என்னிடம் வந்து இந்த கேள்வி எழுப்பதற்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.